சமூகத்தில் வந்து பெண்களை நம்ம எந்த அளவுக்கெல்லாம் இழிவாக வச்சுருக்கோம், அதாவது பெண்களை எந்த கீழ்நிலையிலே வச்சுருக்கோம்னு நினைக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா சமைக்கிறதா வந்து ஊக்கப்படுத்துவாங்க. நீங்கள் வந்து உங்களை மாதிரி எங்கள் அம்மா மாதிரி சமைக்க முடியாது, என் மனைவி மாதிரி சமைக்க முடியாது, நீ எவ்வளோ அழகாக சமைக்கிற தெரியுமா, எவ்வளோ டேஸ்ட்டாக சமைக்கிற அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாடர்ன் ட்ரெஸ் போடுற பெண்ணுங்களை பார்த்து, நீ சேரீ கட்டினா எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுமா, ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போட்டால் நீ அவ்வளோ அழகாக இருப்ப அப்படின்னு அவங்கள வந்து உற்சாகப்படுத்துகிற மாதிரி அவங்கள வந்து முன்னேற விடாமல் தடுக்குது. அதாவது பெண்கள் வந்து ஒரு மாடர்ன் ட்ரெஸ் போடக்கூடாது, பெண்கள் வந்து வீட்டு வேலை தான் செய்யணும், சமையல் வேலை தான் செய்யணும் அப்படின்னு சொல்கிறதத்தான் அந்த இது காட்டுதே தவிர மற்றபடி அவங்கள பெருமைப்படுத்தணும் அப்படி. அப்போ பெருமைப்படுத்தணும்னா என்ன செய்யணும்? ஒரு நாள் நீ சமைக்கிறா, நான் ஒரு நாள் நான் சமைக்கிறேன், ஒரு நாள் நீ துணி துவைக்கிற, நான் ஒரு நாள் துணி துவைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது தான் அவங்களுக்கு நம்ம செய்கிற நன்றி கடனாக இருக்குமே தவிர, அதை விட்டுட்டு இந்த மாதிரி சொல்கிறது வந்து பெண்களை வந்து முன்னேற விடாமல் தடுப்பதற்கு நம்ம என்ன செய்கிறோமோ அதைத்தான் இது காட்டுகிறது. இது எப்படி எதுலேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதிய முறையில் இருக்குது, இது மாதிரி முறைகள் இருக்குது. எப்படின்னா, ஒரு விவசாய வேலை, தோட்ட வேலை செய்கிறவனை வந்து இவனை மாதிரி ஒரு வேலை செய்ய முடியுமா, வீட்டு வேலை, மாடை பார்க்குறது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல வேலைக்காரனை யாரும் பார்க்க முடியாது அப்படின்னு புகழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவன் மாடு தான் மேய்க்கணும், அவன் தோட்ட வேலை தான் செய்யணும், இவனை மாதிரி ஒரு செருப்பு தைக்கிற ஆளை பார்க்க முடியுமா அப்படின்னா அவன் செருப்பு தான் தைக்கணும். அந்த மாதிரி ஒரு இந்த சமூகம் வந்து முன்னேறவே கூடாது அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க இல்லையா, அதைத்தான் அந்த பெண்களுக்குமே காட்டுறாங்க. பெண்களும் முன்னேறி வந்துடக்கூடாது, தங்களுக்கு போட்டியாக வந்துட்டால் தமக்கு பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கிறது தான் இந்த மாதிரி புகழ்றது போல் அவங்களை இருக்கிற நிலைமையிலே இருக்க வைக்கிறது. சமூகத்தில் புறக்கணிக்கப்படுகிற அனைவருமே ஓரணியில் திரள வேண்டும். அவங்க வந்து இந்த ஜனநாயகத்திற்கு ஆதரவாக நிற்க வேண்டும். ஏன்னா நம்மளை வந்து முன்னேற விடாமல் தடுக்கிற ஒரு சக்திகளுக்கு எதிராக நாம் செயல்பட வேண்டும். அதில் நம்ம முன்னேற விடக்கூடாது அப்படிங்கிற அவங்க சிந்தனையில் இருக்கிற நுட்பத்தை நாம் புரிஞ்சு அதுக்கு தக்கன செயல்பட வேண்டும். ஏன்னா நம்ம வந்து இது வந்து எப்படின்னா, ஒரு பட்டியலின மக்களாகட்டும், ஒரு பெண்களாகட்டும், ஒரு திருநங்கை, இந்த மாதிரி சமூகத்தில் புறந்தள்ளப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட, உரிமை மறுக்கப்பட்ட மக்கள் அனைவரும் ஜனநாயக பாதையில் வென்றெடுப்போம், ஜனநாயகத்தை நிலைநாட்டுவோம். நன்றி.